ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சூப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, அப்புறம் பட்டை லவங்கம் 3 பச்சை மிளகா, பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸு, அதோட கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பெப்பர் ஒரு ஸ்பூனு, இதை எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அரைச்சாச்சு. அதை தனியாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சு ஒரு அடி பாத்திரமாக கனமான பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு 10, அது கொஞ்சம் அப்படியே லைட்டாக வெங்காய கலர் கண்ணாடி மாதிரி ஆனவுடனே ஒரே ஒரு தக்காளி, அதையும் நல்லா பொடிசாக அரிஞ்சுக்கணும். ஏன்னா சூப்பு இல்லையா, நல்லா பொடிசாக அரிஞ்சு ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக சிம்லேயே வச்சு வதக்கிட்டு இருக்கணும். ஏன் அந்த சூப்பு வைக்கிறோம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை மட்டும் போடுறேன். அதை நல்லா வதக்கின உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு. நான் வந்து 4 ஆட்டுக்கால் வச்சுருக்கேன், வாங்கியிருக்கேன், சரியா? அதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். பத்தலைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கலாம். 4 ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அம்மிக்கல்லில் ஒரு 2 கல்லை நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன், 2 காலை மட்டும். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு ஆட்டுக்காலை எல்லாம் அதில் போட்டு ஒரு பெரட்டை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நான் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே பண்ணுறதுனால சரியாக வரல. ஸோ ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வதக்கணும், சிம்லேயே வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஸ்பைசஸ்லாம் போட்டு அதெல்லாம் அதில் போட்டு ஒரு நல்லா பெரட்டுங்க. சிம்மிலே வச்சு பெரட்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா ஸ்மெல்லு வரும், அந்த சூப்பு குடிக்கவே முடியாது. நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நைஸாக, ரொம்ப நைஸாக கொத்தமல்லி தழையை நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு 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 4 டம்ளர், நாங்கள் 4 பேருக்கு 4 ஆட்டுக்கால் வாங்கினேன். ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கொஞ்சம் சுண்டி வந்து நான் பெரிய டம்ளர்லேயே எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 1.5 லிட்டரு இருக்கும். அதை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு விசில் குக்கரை லாக் பண்ணிவிட்டு விசில் விட்டுருங்க. அவ்வளோதான். எடுத்து வச்சு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கோங்க. சர்வ் பண்ணிட வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. செம்மையாக இருக்கும் அப்படியே குடித்தோன்னா. நாங்கள் கேரளா ட்ரிப்பு போயிருந்தோம் ஒரு 1 வீக்கு. ரொம்ப உடம்பு முடியல எல்லாருக்கும், பாடி பெயின் நிறைய. சரின்னு எடுத்துகிட்டு வந்து ஒரு 4 கால் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு நானே என் பசங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் குடிச்சிட்டு நைட்டு தூங்கி எழுந்தோம். கோல்டெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில, ஃப்ரீயாக இருந்துச்சு, உடம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you. என் பையன் குடிக்க கொடுத்துருக்கேன் ஒரு ட்ரையலுக்காக, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு மட்டனே பிடிக்காது. இந்த ஆட்டுக்கால் சூப் குடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருக்கு மம்மி, இனிமேல் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு தாங்கன்னா ஆட்டுக்கால் எல்லாமே அவனே எடுத்து சாப்பிட்டான். அவனுக்கு அவ்வளோவா பிடிக்காது. Thank you so much.